வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம தாம்பூல தட்டு அலங்காரம், அதாவது சீர்வரிசை தட்டு அலங்காரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம என்கேஜ்மெண்ட்டுக்கு, கல்யாணத்துக்கு இந்த மாதிரி நம்ம தட்டு வரிசை கொண்டு போவோம் இல்லைங்களா? அதை வந்து நம்ம எப்படி டெக்கரேட்டிவாக குறைந்த செலவில் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் ரேப்பர். இது உங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். ஒரு ரோல் பார்த்திங்கன்னா 30 மீட்டர் அளவுக்கு இருக்கும். நமக்கு அவ்வளோ தேவைப்படாது, இருந்தாலும் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ட்ரேஸும் உங்களுக்கு அழகழகாக கடைகளில் கிடைக்கிது. 30 ரூபா, 40 ரூபா, பவுல் மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில், கோல்டு கலரில் அந்த மாதிரி நிறையா வெரைட்டியாக கிடைக்கும். உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த டிரான்ஸ்பரண்ட் பேப்பரை தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சைடில் அப்படியே ஒட்டி விட்டுடலாம். அதுவாக ஒட்டிக்கும். நம்ம தனியாக டேப்லாம் போட்டு ஒட்டணுன்ற அவசியமே இல்லை. நல்லா இழுத்து வச்சு அழகாக ஒட்டி விட்டிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். இந்த கிஃப்ட் நாட்டும் அதே மாதிரி உங்களுக்கு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கிது. 1, 2 ரூபா, 3 ரூபா அந்த மாதிரி தான் கலர் கலராக வெரைட்டியாக உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் இப்படி பிரிச்சுட்டு நடுவில் ஒரு ஒயர் மாதிரி இருக்கும். அதை இழுத்திங்கன்னா உங்களுக்கு நாட்டு அழகாக விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அது மேலே வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் ஒரு கலர் டேப் வச்சு டை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த கிஃப்ட் நாட்டை வச்சேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி கலர் டேப்ஸ் கூட நமக்கு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும். பிள்ளைங்க ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறதுக்காக வாங்குவாங்க பாருங்கள், அந்த மாதிரி கலர் டேப் அது. இதே மாதிரி நான் பாதாம், முந்திரி, பிஸ்தா தனித்தனி ட்ரே, இந்த மாதிரி ரெக்டாங்குலர் ட்ரேயில் அதை வச்சுட்டு பவுல் மாதிரி இருக்க ட்ரேயில் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை அதெல்லாம் வச்சு பேக் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் பிளேட்டு. உங்களுக்கு பிளாஸ்டிக்கை விட உங்களுக்கு சில்வரில் இந்த டிரான்ஸ்பரண்ட் பேப்பர் வந்து நல்லா ஒட்டிக்கிச்சு. அப்படியே நல்லா பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருந்தது. பிளாஸ்டிக்கை விட உங்களுக்கு சில்வர் இன்னும் ப்ரெசன்டபுளாக இருந்தது. இந்த மாதிரி சீர்வரிசை தட்டு பேக்கிங்ஸ் நீங்கள் கடைகளில் கொடுத்து பண்ணும்போது எப்படியும் 2000, 3000 அந்த மாதிரி கேட்பாங்க. அதாவது தட்டு பழங்கள்லாம் சேர்த்து. இது நான் வந்து பார்த்திங்கன்னா 15 தட்டு பண்ணேன். அது எனக்கு வந்து 1000 ரூபாய்க்குள்ளே தான் ஆச்சு. நீங்கள் இன்னும் பட்ஜெட்லேயே பண்ண 5 தட்டு, 7 தட்டு அந்த மாதிரி இன்னும் கம்மியாக பண்ணும்போது நமக்கு இன்னும் கம்மியாகவே ஆகும். நம்ம கையால் பண்ண திருப்தியும் நமக்கு கிடைக்கும். நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணோம் அப்படிங்கிற திருப்தியும் நமக்கு இருக்கும். இந்த பேக்கிங் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் அதுக்கு முன்னாடி பேக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பழங்கள் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ், சாக்லேட்டு, பாதாம், பிஸ்தா, முந்திரி அதெல்லாம் கூட முதல் நாளே பண்ணிடலாம். பழங்கள் பண்ணும்போது மட்டும் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய பேக்கிங் ரெடி ஆயிடுச்சு.
இந்த சீர்வரிசை தட்டு வந்து என்னோடய தம்பியோட என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்காக நானே என் கையால் பண்ணது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.
புதுசா ஒரு வெக்கம் ஒலிக்குது, துடிச்சா ஒரு வெப்பம் அடிக்குது. வேட்டி ஒண்ணு சேலையத்தான் கட்டிக்கிட்டு சிக்கி தவிக்குது. மாலை டம் டம் மஞ்சள டம் டம் மாத்து அடிக்க மங்கள டம் டம் ஓல டம் டம் ஒதுக்கு டம் டம்.